Hi friends, welcome back to Good Samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்பவே ஸ்வீட்டான பலாப்பழ பாயாசம் தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. இதுல 1/4 கப் ஜவ்வரிசி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி நல்லாவே வெந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 8 பலாப்பழ சொலை எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு உள்ள இருக்க சீட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா குட்டி குட்டியா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜார்ல சீட்லாம் ரிமூவ் பண்ண ஒரு 10 பலாப்பழ சொலையை எடுத்துக்கோங்க. இது நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துடலாம். இந்த பாயாசத்துக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்து தான் செய்வோம். ஒரு மிக்ஸி ஜார்ல 1/2 கப் தேங்காய், நான் தேங்காவை கட் பண்ணி வச்சிருக்கனால ஒரு கப் அரைச்சிக்க போறேன். இதுல 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு சல்லடை அரிப்பு இல்லைன்னா துணி வச்சு நல்லா இருத்து எடுத்துக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் தேங்காய் பால். அந்த தேங்காவையே மறுபடியும் மிக்ஸி ஜார்ல சேர்த்து 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இதையுமே துணி வச்சு நல்லா இருத்து எடுத்துக்கோங்க. இது செகண்ட் தேங்காய் பால். அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சு 1/2 கப் வெல்லம், 3/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியில இந்த வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். வெல்லத்துல நிறைய தூசியெல்லாம் இருக்கும். அதனால இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் அதிக இனிப்பு வேணும்னா நீங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேன்ல 3 டீஸ்பூன் நெய், கொஞ்சம் முந்திரி, பிளாக் கிரேப்ஸ், எல்லோ கிரேப்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தேங்காவை குட்டி குட்டியா கட் பண்ணி இந்த நெய்யில வதக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துடலாம். அந்த பேன்ல இருக்கிற நெய்யிலேயே கட் பண்ணி வச்சிருந்தா பலாப்பழத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பலாப்பழ பேஸ்டையும் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு 3 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வெள்ளை கரைசலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 3 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வேக வச்சு ஜவ்வரிசியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சேர்த்து 2 கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம செகண்ட் தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும்.
இதில் 3/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இதில் ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே லைட்டாக பபிள்ஸ் பபிள்ஸாக லைட்டாக கொதிக்கும். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வச்சுக்க வேண்டாம். ரொம்பவே டேஸ்டான பலாப்பழ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.